டைட்டிலுக்கு ஏத்த மாதிரியே ஒரு விடாமுயற்சியா தான் போயிட்டு இருந்தது. இவ்வளோ ஒரு லாங்கான ஒரு ஷூட் எடுத்து ஃபைனலி இப்போ வந்து ரிலீஸ் ஆகுது.
என்னை பொறுத்தளவே vidamuyarchi இவ்வளவு காலம் இழுத்தடிப்பதே கூட மக்கள் மனசில் ஆறி போயிடும். சினிமா அரசியல் எதுவாக இருந்தாலும் ஒரு பரபரப்பு தானே, சுட சுட எடுத்து கொடுக்கறது தானே.
சுட சுட எடுத்து அப்படி சொல்றேன்.
அப்போ vidamuyarchi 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 விடாமுயற்சினா ஒரு சலிப்புத்தன்மை வந்துடும். படம் எப்போ வருங்கிறதே விடாமுயற்சியாக மாதிரி இருக்குது. அப்போ ஒரு தயாரிப்பாளருக்கு தோல்வி என்பதும் கூட தாங்கக்கூடிய தோல்வியாக இருந்தால் அவன் அடுத்த படம் எடுப்பான், தாங்கவே முடியாத தோல்வியாக இருந்தால் அவன் மறுபடியும் வரமாட்டான். ஆனால் இன்னைக்கு இருக்கிற இயக்குனர்கள் வர்றவங்கெல்லாம் ஒரு தயாரிப்பாளருக்கு தாங்க முடியாத தோல்வியை கொடுத்துட்றாங்க.
கும்பமேளா வந்து கோடிக்கணக்கானவங்க போய் இறந்து போனவங்க அப்படின்றது ஒரு முப்பது பேர் தான் அப்படின்னு சொல்றதெல்லாம் உண்மையா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
எந்த காவல்துறையாக இருந்தாலும் மக்களிடையே ஒரு பதட்டம் ஏற்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக நூறுல பத்து விழுக்காடு தான் சொல்லும். அப்போ இவங்க கணக்குப்படியே முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐநூறு பேர் இருக்கும். அதை மூடி மறைக்கிறதுக்காக காவல்துறை கையாளுற உத்தி தான் அது. எந்த விதமான அடிப்படை வசதியும் அங்கே செய்யப்படலை. சாதாரணமாக அங்கே பெண்களுக்கான எந்த முன்னேற்பாடும் அங்கே பண்ணலை. பெண்கள் தங்குறதுக்கான டென்ட் போட்டு கொடுத்தா போதுமா, படுத்துங்கன்னா போதுமா? மற்ற வசதிகள் வேணும் இல்லையா?
குளிக்கிறதுக்கு கொல்றதுக்கு.
குளிக்கிறதுக்கு கழிவறை வசதிகள் இருக்கு, உணவு இருக்கு, உடை மாற்றுவதற்கு, அதுக்கான எந்த வசதியுமே பண்ணலை. எனக்கு தெரிஞ்சு ஐநூறுக்கு மேலே தான் இருக்கும் இல்லையா, குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நூறு விழுக்காடு வாய்ப்பு.
ஆனா நான் எல்லாமே கண்ட்ரோல்ல இருக்குது, எதுவும் கை மீறி போகலன்ட்டு எல்லாம் ஸ்டேட்னுடைய சிஎம் பேசியிருக்கிறாரு.
எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்கு, எல்லார் கையிலையும் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கு. அப்படி ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்ததுனால தானே எங்கேயோ ஊசி பாசி வித்துட்டு இருந்த அந்த பொண்ணு உலக ஃபேமஸ் ஆகுது. இயல்பு நிலையில் இருக்கிற மனிதர்கள் செய்யற மாதிரி எல்லாம் தெரியல. யாரை பார்த்தாலும் ஒரு பயம் வருது. இப்ப நேற்று கூட ஒரு சாமியார் கையில ஒரு சூலாயுதம் மாதிரி வச்சிருக்காரு, அவ்வளவு கூர்மையா இருக்கு. அந்த ஆயுதத்தை வச்சு ஒருத்தனை வெட்ட போறாரு அப்படின்னா இது என்ன கட்டுப்பாடு இருக்கு? எங்க சட்டம், எங்க ராணுவம், எங்க போலீஸ், அங்க என்ன பாதுகாப்பு இருக்கு? இப்ப நான் கும்பமேளாக்கு போயிட்டு திரும்ப வர வேண்டிய என்ன உயிருக்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்கா?
சொல்றீங்க.
அவங்கெல்லாம் அகோரிகள், அவங்களுக்கெல்லாம் சட்டம் இல்லை, வழக்கு இல்லை, அவங்களை எதுவும் கட்டுப்படுத்தாது, ராணுவம் கட்டுப்படுத்தாது, போலீஸ் கட்டுப்படுத்தாது, எதுவுமே கட்டுப்படுத்தாது. காவி உடைய போட்டு திருநீரை உடம்பு ஃபுல்லா பிசுட்டு பிசாசு மாதிரி இருந்தா சட்டமெல்லாம் அவனை அணுகிறது இல்லை. அவனை யார் என்ன கேட்டா? பக்கத்திலே போலீஸ் நிக்கிறான், ஏன்டா ஒரு டென்ட்டை போய் அடிச்சு ஒதுக்கிறேன்னு கேட்டானா? கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறான்.
எதுக்காக அவர் போய் டென்ட் அடிச்சுலாம் உடைக்கிறாங்க?
அவங்ககிட்ட விசாரிக்கவே முடியாது.
அயோத்தின்ற அந்த தொகுதியில கூட்டு பாலியல் பண்ணிட்டு கண்ணெல்லாம் பிடுங்கி எலும்ப உடைச்சி அப்படி கொண்டு இருக்கிறாங்க அந்த பொண்ணை.
ம் ஆமா ஆமா ஆமா
அந்த தொகுதியினுடைய எம்பி அவர் வந்து பாத்தீங்கன்னா பிரஸ் மீட்ல கண்ணீர் விட்டு அழுவுறாரு.
ம் மணிப்பூர்ல கொத்து கொத்தா செத்துட்டு இருக்காங்க, அதுக்கே பிரதமர் மோடி போகல. ஒரு பெண்ணு சத்தத்துக்கு மட்டும் இவங்க ஆக்ஷன் எடுத்துட போறாங்களா? இந்த நாட்டை பாதுகாப்பு இல்லாம பெண்களுக்கு பாதுகாப்புங்கிறது கேள்விக்குறியா மாறிடுச்சு.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க திரு சிபி சந்திரன். வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேம்மா.
ரொம்ப பரபரப்பா நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. அண்ட் இப்போ வந்து அதிகமாக பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கும்பமேளா. ஸோ கும்பமேளா வந்து கோடிக்கணக்கானவங்க போய் அவங்க எதிர்பார்த்ததை விட நாங்கள் அதிகமாகவே வந்துட்டு தான் இருக்கிறாங்க, இன்னும் வருவாங்க, இன்னும் கோடிக்கணக்கில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம் வந்துட்டுருக்காங்க. என்ன இருக்காங்க?
ஆனா அவங்க சொல்லியிருக்கிறது இப்போ வரைக்கும் இறந்து போனவங்க அப்படின்றது ஒரு முப்பது பேர் தான் அப்படின்னு சொல்றதெல்லாம் உண்மையா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது காவல்துறை எப்பவுமே ஒரு கணக்கு சொல்லும். அது எந்த காவல்துறையாக இருந்தாலும் மக்களிடையே ஒரு பதட்டம் ஏற்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக நூறில் பத்து விழுக்காடு தான் சொல்லும். அப்போ இவங்க கணக்குப்படியே முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐநூறு பேர் இருக்கும். அதை மூடி மறைக்கிறதுக்காக காவல்துறை கையாளுற உத்தி தான் அது.
ஓகே.
ஆனால் அங்கே கூடுகிற கூட்டம், அங்கே நடக்கிற அராஜகங்கள், அந்த நெருக்கடி, அந்த அரசு வந்து அதை சரிவர கையாளாக கையாளாத தன்மை, இதெல்லாம் பார்க்கும்போது அங்கே போனவங்ககிட்டயே விசாரிக்கும் போதும் எந்த விதமான அடிப்படை வசதியும் அங்கே செய்யப்படலை. சாதாரணமாக அங்கே பெண்களுக்கான எந்த முன்னேற்பாடும் அங்கே பண்ணலை. பெண்கள் தங்குறதுக்கான டென்ட் போட்டு கொடுத்தா போதுமா? படுத்துங்கன்னா போதுமா? மற்ற வசதிகள் வேணும் இல்லையா?
குளிக்கிறதுக்கு கொல்றதுக்கு.
குளிக்கிறதுக்கு கழிவறை வசதிகள் இருக்குது, உணவு இருக்குது, உடை மாற்றுவது இருக்குது. அதுக்கான எந்த வசதியுமே பண்ணலை. ஆக எனக்கு தெரிஞ்சு ஐநூறுக்கு மேலே தான் இருக்கும் இல்லையா, குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நூறு விழுக்காடு வாய்ப்பு இல்லை.
ஆனா நாங்க எல்லாமே கண்ட்ரோல்ல இருக்குது, நாங்க எல்லாமே வந்து நல்லபடியா பண்ணியிருக்கிறோம், எதுவும் கை மீறி போகலன்ட்டு எல்லாம் வந்து அந்த ஸ்டேட்னுடைய சிஎம் பேசியிருக்கிறாரு.
இல்லை, இப்போ முதல்ல அப்படி பேசலாங்கம்மா. எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது, எல்லார் கையிலையும் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது. அப்படி ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்ததுனால தானே எங்கேயோ ஊசி பாசி வித்துட்டு இருந்த அந்த பொண்ணு உலக ஃபேமஸ் ஆகுது.
ஆமா.
அது மாதிரி அங்கே நடக்கிற கொடூரங்கள் ஒவ்வொன்றா வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. அரசாங்கம் இல்லை, ஊடகங்கள் வந்து செல்ஃபோனை வச்சுக்கிட்டு அங்கங்கே நடக்கிற கொடூரங்களை அவன் எடுத்து வாட்ஸ்அப்பில் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
இதுல வெளிநாட்டுல இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஆஹ் நாங்க வந்து சாமியாரால இது பண்றோன்ற மாதிரிலாம் பண்றாங்களே, இதெல்லாம் வந்து உண்மையாலே கடவுள் மேல இருக்கக்கூடிய பக்தினால வரக்கூடிய கூட்டமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா இது மூலியமா வேற ஏதாவது ஒரு அரசியலும் நடக்குதுங்களா?
இல்லை, இப்போ என்னன்னா அங்கே நடக்கிற அந்த கூத்துகள் எல்லாம் பார்க்கும்போது ஒரு சாதாரணமாக மனிதர்கள், இயல்பு நிலையில் இருக்கிற மனிதர்கள் செய்கிற மாதிரி எல்லாம் தெரியல. மேஜிக் காட்டுறவங்களாம் இருப்பாங்களா, கத்தி மேலே நிற்கிற மாதிரி, கத்தி இந்த பக்கம் விட்டு இந்த பக்கம் எடுக்கிறது, இந்த மேஜிக் எல்லாம் பண்ணுறாங்களே, கருப்பு தந்திரம்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அது மாதிரி தான் அங்கே நடக்குது. யாரை பார்த்தாலும் ஒரு பயம் வருது. கடவுளுங்கிறது வந்து ஒரு அழகானது, அது பக்திங்கிறது ஒரு அழகானது. அதை வந்து நீ கொடூரமாக பண்ணீங்கன்னு வச்சிங்களேன், நமக்கு பயம் வந்துடுது இல்லை. உண்மையாக சொல்லப்போனால் ஒரு நாற்பது கோடி பேர் அந்த திரிவேணி சங்கமத்தில் நீராடு, புனித நீராடுறதுக்காக வருவாங்கன்னு ஒரு கணக்கு இருக்கு.
இதெல்லாம் சரியா இருந்தா நூறு கோடி பேரும் போலாம். இப்ப புனித நீராடுவதுங்கிறது ஒரு நம்பிக்கை. அது அங்க போய் குளிச்சா பாவம் தீரும்னு நினைக்கிறான். அப்போ நாற்பது கோடி பேர் பாவம் செஞ்சுட்டு தான் அங்க போறான், அல்லது நல்லது நடக்கணும்னு போறான். ஆனா இன்னைக்கு பெண்கள் எல்லாம் அங்க போறதுக்கு பயப்படுறாங்க. அங்க போனா உயிரோட திரும்பி வருவோமா இல்லையா?
ஆனா அங்க பார்த்தா அவ்வளவு கூட்டம் இருக்குது, வந்துட்டு தானே இருக்காங்க.
வருது வருது. ஆனா இப்ப நம்ம தமிழ்நாட்டுல இருந்து எத்தனை பேர் போனாங்கன்னா கணக்கெல்லாம் சொல்ல முடியாது. அதை சுத்தி இருக்கிற மக்கள் ஒரு பாதுகாப்பா போறாங்க. பாதுகாப்பா வீட்டுக்கு போனாங்களாங்கிறது எப்படி தெரியும்? அங்க போனாங்க, புனித நீர் ஆனாங்க, எத்தனை பேர் வீட்டுக்கு திரும்பி போனாங்கன்னு தெரியும்.
அப்படி என்ன பாதுகாப்பு இல்லாத ஒரு அச்சுறுத்தல்?
பாதுகா அச்சுறுத்தலாம் இருக்கு. இப்ப நேற்று கூட ஒரு ஒரு சாமியார் கையில ஒரு சூலாயுதம் மாதிரி வச்சிருக்காரு, அவ்வளவு கூர்மையா இருக்கு. அந்த ஆயுதத்தை வச்சு ஒருத்தனை வெட்ட போறாரு அப்படின்னா இது என்ன கட்டுப்பாடு இருக்கு? எங்க சட்டம், எங்க ராணுவம், எங்க போலீஸ், அங்க என்ன பாதுகாப்பு இருக்கு? இப்ப நான் கும்பமேளாக்கு போயிட்டு திரும்ப வர வேண்டிய என்ன உயிருக்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்கா?
அவர் ஏன் அப்படி பண்ணணும்?
அவங்களெல்லாம் யாரும் கேட்க முடியாது. அவங்க அவங்கெல்லாம் அகோரிகள், அவங்களுக்கெல்லாம் சட்டம் இல்லை, வழக்கு இல்லை, அவங்களை எதுவும் கட்டுப்படுத்தாது, ராணுவம் கட்டுப்படுத்தாது, போலீஸ் கட்டுப்படுத்தாது, எதுவுமே கட்டுப்படுத்தாது.
அகோரிகளை சொல்றீங்க.
காவி உடைய போட்டு திருநீரை உடம்பு ஃபுல்லா பிசுட்டு பிசாசு மாதிரி இருந்தா சட்டமெல்லாம் அவனை அணுகிறது இல்லை. அவனை யார் என்ன கேட்டா? பக்கத்திலே போலீஸ் நிக்கிறான், ஏன்டா ஒரு டென்ட்டை போய் அடிச்சு ஒதுக்கிறேன்னு கேட்டானா? கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறான்.
எதுக்காக அவர் போய் டென்ட் அடிச்சுலாம் உடைக்கிறாங்க?
அவங்ககிட்ட விசாரிக்கவே முடியாது. அவன் விசாரிச்சா மௌனமா கடந்து போயிடுறான். அப்படிங்களா? ஆக கும்பமேளாங்கிறது ஒரு அருமையான நிகழ்வுமா, வெளிநாட்டவர்களையும் ஈர்க்கிற ஒரு நிகழ்வு தான், ஒரு பக்தியான நிகழ்வு தான். பக்தி மேல நமக்கு விமர்சனங்கள் இருந்தாலும் அது நமக்கு தேவையில்லை, அது இன்னொருத்தருடைய நம்பிக்கை. ஆனா அது எந்த அளவுக்கு பாதுகாப்பா அங்க செயல்படுதுங்கிறது கேள்விக்குறியாவே இருக்கு. இன்னும் உயிர் பலிகள் அதிகமாகுமோங்கிற ஒரு கவலையும் நம்ம பீடிக்குது.
ஸோ இதுக்கு மேலேயாவது அவங்க அதுக்கான ஏற்பாடுகளை ஒழுங்கு பண்ணாங்கன்னா உயிரிழப்பு இல்லாம.
உயிரிழப்பு இல்லாம பாதுகாக்கலாம். இது கண்ணெதிரில் ஒரு கொடூரங்கள் நடக்குது, அதை பார்த்துக்கிட்டு அரசாங்கம் கைகிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா நடந்துட்டு இருக்கு, பாதுகாப்பா வராங்க, பாதுகாப்பா போறாங்கன்னு சொல்றதெல்லாம் அம்பக்கான பொய் அது.
அண்ட் இந்த பக்கம் வந்து கும்பமேளா உத்தரப்பிரதேசத்தில் நடக்கும் போதே இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அயோத்தின்ற அந்த தொகுதியில ஒரு பெண்ணை வந்து, அதுவும் இல்லாமல் இப்போதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யூபிலேயே ஒரு தன்னுடைய ஒய்ஃபுடைய தங்கச்சியவே வந்து கொலை பண்றதுக்கு லோன் வாங்கி பாலியல் துன்புறுத்தல் பண்ணி கொலை பண்ணி இது பண்ண கேஸே முடியறதுக்குள்ளவே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு கொலை வந்து பண்ணியிருக்காங்க.
ம் ஆமா ஆமா
கொலைன்றதை விட கூட்டு பாலியல் பண்ணிட்டு கண்ணெல்லாம் பிடுங்கி எலும்பை உடைச்சி அப்படி கொண்டு இருக்கிறாங்க அந்த பொண்ணை.
ஆமா ஆமா
அந்த பொண்ணுடைய உடலை பார்த்துட்டு அப்பா அம்மாவே மயங்கி விழுந்துட்டாங்க. இப்போ அந்த தொகுதியினுடைய எம்பி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்ல கண்ணீர் விட்டு அழுவுறாரு.
ம்
அவர் வந்து ஒரு சமாஜ்வாத் கட்சியினுடைய எம்பி.
ஆமா ஆமா
அவர் வந்து இதை பத்தி நான் கண்டிப்பா மோடி அவங்க கிட்ட பாராளுமன்றத்துல கேள்வி கேட்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
கேட்டு என்ன பண்ணுவாங்க? மணிப்பூர்ல கொத்து கொத்தா செத்துட்டு இருக்காங்க, அதுக்கே பிரதமர் மோடி போகல, ஒரு பெண்ணு சத்தத்துக்கு மட்டும் இவங்க ஆக்ஷன் எடுத்துட போறாங்களா? இந்த நாட்டை பாதுகாப்பு இல்லாம பெண்களுக்கு பாதுகாப்புங்கிறது கேள்விக்குறியா மாறிடுச்சு. எப்ப பாஜக ஆட்சிக்கு வந்ததோ அன்னையிலேருந்து பெண்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியா மாறிடுச்சு. இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு பரிதாபம் வருது. ஆனா ஆட்சியில் இருப்பவர்களுக்கு அந்த பரிதாபம் வராது. இதுல என்ன அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்பாங்களே ஒழிய, காந்தி கனவு கண்ட மாதிரி என்னைக்கு ஒரு பெண் தனியா நடு இரவில் ஒரு பெண் தனியா போனாலும் அப்பதான் நான் உழைச்சி வாங்கின சுதந்திரத்துக்கு பலன்னு சொன்னாரோ, அந்த பலன்ல இன்னைக்கும் கிடையாது. தம்மை குறிப்பா வடநாடுகள்ல பெண்களுக்கான எந்த பாதுகாப்புமே இல்லை, சுத்தமா இல்லை. அதுக்கு உத்தரவாதம் கொடுக்கறதுக்கு பாஜக அரசும் தயாரா இல்லை.
முக்கியமா இந்த யூபில வந்து தொடர்ந்து நிறைய பாலியல் துன்புறுத்தலுக்கான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது. பெண்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நிறைய தொந்தரவுகள் இருக்குது, உயிரிழப்புகளும் நடந்துகிட்டு இருக்கு. அது
யூபியில தலித் மக்கள் திட்டமிட்டு கொலை செய்யப்படுகிறார்கள். சிறுபான்மை மக்கள் திட்டமிட்டு என்கவுண்டர் பண்ணப்படுகிறார்கள். அவங்க மேல பொய்யான குற்றச்சாட்டுகளை கூறி என்கவுண்டர் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. அரசை விமர்சிக்கிறவங்க யாரோ அவங்க வீடு தரைமட்டமாக்கப்படுது, புல்டோசர் விட்டு. இதெல்லாம் யார் கேட்கறது? யார் கேட்கறதுக்கு இருக்கா? அப்படியே வந்து ஒரு ஒரு பத்திரிகையாளரோ ஒரு ஊடகவியலாளரோ உள்ள போய் அதை எடுத்துட்டு வந்தா அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டுறீங்க. இங்க நீதியெல்லாம் இல்லை, நீதியெல்லாம் கிடைக்கிறது இல்லை.
இல்ல, இது இந்தியால இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் தானே. இந்தியா வந்து ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி தானே.
அது சொல்லிக்கலாம், டெமோக்ராட்டிக் கண்ட்ரின்னு சொல்லிக்கலாம். கும்பமேளாவையும் யூபியும் பார்க்கும்போது ஏன்டா டெமோக்ராட்டிக் டெமோக்ராட்டிக் வந்ததுன்னு இருக்கு. வெள்ளக்கார ஆட்சியில கூட இவ்வளவு நடக்கலையே. வெள்ளக்கார ஆட்சியில, அதாவதுமா வரலாறே என்ன, வெள்ளக்காரனை எதிர்த்து போராடின வரைக்கும் காந்தி உயிரோடு இருந்தாரு. என்னைக்கு சுதந்திரத்தை வாங்கி தொலைச்சோமோ ஒரே வருஷத்துல காந்தி செத்து போனாரு. அப்படித்தான் நடக்குதுங்க. இப்ப போற போக்குல இன்னைக்கு படித்த இளைஞர்கள் அல்லது ஜனநாயகத்தை விரும்புற இளைஞர்கள்லாம் ஒழுங்கா வெள்ளக்காரங்கிட்டயே இருந்திருக்கலாங்கிற எண்ணம் நமக்கே வருது இல்லை. இப்ப இந்த கும்பமேளா கொடூரங்கள் எல்லாம் பார்க்கும்போது அவன் இருந்தா அது நடந்திருக்குமா? நடத்த விட்டுருப்பானா?
ஆனா இதுதான் வந்து எப்பவுமே அந்த பக்கம் பேசக்கூடிய ஆர்எஸ்எஸ் அவங்க பேசக்கூடியது. நீங்களாம் வந்து வெள்ளையர்களை தான் விரும்புறீங்க அப்படின்னு முக்கியமா சவுத் இந்தியன்ஸ் வந்து சொல்லுவாங்க.
இல்ல, வெள்ளையர்களை விரும்புறது என்ன? அவன் ஆட்சியில இது நடக்கலையே. அவன் ஆட்சியில இந்த கொடூரம் நடந்திருந்தால் நம்ம வந்து வெள்ளையர்களை அந்நியர்களே வெளியே போன்னு சொல்லலாம். இப்ப அவன் ஆட்சியும் நாம சுதந்திரம் வாங்கி மக்களாட்சியும் மலர்ந்ததும் பார்த்தா மக்களாட்சி இவ்வளவு கேவலமா இருக்கே. மக்களாட்சி மக்களாட்சியா இருந்தா நம்ம விமர்சிக்க போறது இல்லை, ஆங்கிலேயனை வான்னு கூப்பிட போறது இல்லை. ஆங்கிலம் என்ன நமக்கு பங்காளியா என்ன? அதெல்லாம் கிடையாது.
ஸோ ajith vidamuyarchi படம் வந்து வெளிவரப்போகுது. அதுவே வந்து பொங்கல் ரிலீஸ், அதுக்கும் முன்னாடியே பெரிய எதிர்பார்ப்போடு பார்க்கப்பட்டது. கடைசியா அது வந்து இங்கிலீஷ் படத்தினுடைய ஒரு ரீமேக், அதனால அவங்களுக்கு வந்து காப்பிரைட்கான பைசா கொடுக்கறதுக்காக டைம் எடுத்து இப்போ ஃபைனலி ரிலீஸ் ஆக போகுது. இது எந்த அளவுக்கு ரெண்டு வருஷம் கழிச்சு வருது அப்படின்னும் போது இந்த படம் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும், அண்ட் இது எந்த அளவுக்கு அவங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி படுத்துக்கிறதுக்கான.
அதாவது ஒரு திரைப்படம்ங்கிறது என்ன, எது வெற்றி திரைப்படம் அப்படின்னா, ராமநாராயணன் இயக்குனர் இருந்தார். அவர் வந்து அவர் வந்து ஏறக்குறைய ஒரு நூற்றி நாற்பது படங்கள் இயக்கியிருக்கார்.
ம்
நூற்றி நாற்பது படங்களுமே வெற்றி, நூற்றி நாற்பது படங்களுமே வெற்றி.
ராமநாராயணன். அவர் சூப்பர் ஸ்டார்னு நம்ம கொண்டாடுறதில்லை, ஆனால் தயாரிப்பாளர்களுக்கான இயக்குனர் அப்படின்னு பேர் எடுத்தார். எப்படின்னா, ஒரு படம் ஆரம்பிப்பார், ஆரம்பிச்சு அன்னைக்கு சொல்லுவார், நாற்பதாவது நாள் ரிலீஸும்பார். நாற்பதாவது நாள் ரிலீஸ். அந்த நாற்பது நாளில் படப்பிடிப்பு முடிஞ்சு, டப்பிங் முடிச்சு, எடிட்டிங் முடிச்சு, ஃபர்ஸ்ட் காப்பி பார்த்து நாற்பதாவது நாள் விநியோகத்திட்ட அந்த பெட்டியை கொடுத்துருவார். அப்போ அது திட்டமிடல். நீங்க திட்டமிட்டு பண்ணும்போது தான் தயாரிப்பாளர் லாபம் அடையும். தயாரிப்பாளர் லாபம் அடைஞ்சாதான் அடுத்த படம் எடுப்பான். இப்ப ராமநாராயணன் காலங்களில் ஒரு தீபாவளிக்கு வந்து இருபது படங்கள் ரிலீஸ் ஆகும். இன்னைக்கு ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகிறது இல்லை. என்ன காரணம்? திட்டமிடல் இல்லை.
இப்ப ஆனா பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு பத்து படம் ரிலீஸ் ஆயிருந்தது.
அதான் திட்டமிடாம நீண்ட நாள் மதகத ராஜா வந்து பன்னெண்டு வருஷமா இருந்த ஒரு படம் இல்லைங்களா?
இது
அப்ப திட்டமிடல் தன்மை திரையுலகத்துல குறைஞ்சிருக்கு. மிகப்பெரிய பொருட்செலவு தான் வெற்றி அப்படிங்கிற இயக்குனர்கள் பெ பெருகிட்டாங்க. அதனாலதான் கதை இலாக்கான்னே முதல் இருக்கும். இப்ப கதை இலாக்கான்னு ஒண்ணு இல்லை, எல்லாமே தனிநபர்னு ஆயிடுச்சு.
ஆமா. எல்லாமே டைரக்டர்.
அப்ப தனிநபர்னு ஆறும்போது நீங்க தனியா ஒரு முடிவு எடுக்கும் போது அது விவாதத்துக்கே உட்படாத ஒரு கதையா இருக்கும்போது மக்கள் விவாதிக்கிறாங்க இல்லையா, அதுல உங்களுக்கு தோல்விதான் மிஞ்சுது. அந்த தோல்வி போய் சேர்றதுக்கு முன்னாடி நீங்களே விவாதம் பண்ணிட்டா வெற்றி தோல்வி இங்கேயே தீர்மானிக்கப்படும். அப்ப வெளியாகும் போது அது வெற்றியா தான் மாறும். ராமநாராயண் சார்லாம் அப்படிதான் பண்ணுவார். ஒரு நாள் சொல்லுவார், நாலு பேர் திட்ட குதி இதை டெவலப் பண்ணுங்கம்பாரு. அந்த நாலு பேர் பத்து நாள் உட்காந்து ஒரு கதையை தூக்கி கொடுப்பாங்க. படிச்சு பார்த்துட்டு நல்லா இருக்கு, நல்லா இல்லை, இப்படி பண்ணுங்க, அடுத்த நாள் ஷூட்டிங் போயிடுவார். அப்ப ஒரு படத்தை இருபத்தைந்து நாள்ல இருந்து முப்பது நாள் எடுப்பாரு. ஒரு இருபது லட்ச ரூபா பட்ஜெட்டு. இப்ப கரகாட்டக்காரன் ஒரு படம் சொல்றோமா, கரகாட்டக்காரன் மொத்த பட்ஜெட்டே பன்னெண்டு லட்ச ரூபா.
இல்ல அப்ப இருந்த பொருளாதாரமும் வந்து வர ஆ மத் ஆ.
காலை ரைட்டு இல்லை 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 அன்னைக்கு இருந்த பண மதிப்பு இதெல்லாம் கம்பேர் பண்றோம். அதெல்லாம் பன்னெண்டு லட்சத்துக்கு எடுத்த படம் நாலு கோடி கலெக்ஷன். இன்றைக்கு அதே பன்னெண்டு லட்சங்கிறது இன்னைக்கு ஒரு கோடி இருபதுன்னே வச்சுக்கோங்க, நூத்தி இருபது கோடி கலெக்ஷன் பண்ணிடுது.
ம்.
ரேஷியோ போட்டு பாருங்க இல்லைங்களா?
ஆமா.
அதுதான் ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியம் சிதைந்து போனதால் தான் இன்றைக்கு தயாரிப்பாளர்கள்ங்கிற ஒரு அந்த பகுதியே இல்லாம போயிடுச்சு.
ஓகே.
கார்பரேட்டா மாறிடுச்சு. கார்பரேட் சிஸ்டத்துக்குள்ள படம் போயிடுச்சுன்னா இப்போ நீங்க சொல்ற ரைட்ஸு, இந்த பிரச்சனைகள், இதனால வந்து கார்பரேட் வந்து இந்த மாதிரி பலவீனங்களை அல்லது நஷ்டங்களை அவங்களால தாங்கிக்க முடியும். ஏன்னா they are corporates, they having shares, அவங்க வந்து அதை மொபைல் பண்ணிக்க முடியும். ஆனால் ஒரு தனி ஒரு தயாரிப்பாளர் வீட்டையும் காட்டையும் அடமானம் வச்சு படம் எடுக்கிறவன் ஒரு தடவை விழுந்தான்னா விழுகிற இடம், இப்போ இங்கிருந்து விழுந்தோம்னா எந்திரிச்சிடலாம், அங்கிருந்து விழுந்தா கால் உடைஞ்சிடும்.
அப்போ ஒரு தயாரிப்பாளருக்கு தோல்வி என்பதும் கூட தாங்கக்கூடிய தோல்வியாக இருந்தால் அவன் அடுத்த படம் எடுப்பான். தாங்கவே முடியாத தோல்வியாக இருந்தால் அவன் மறுபடியும் வரமாட்டான். ஆனால் இன்னைக்கு இருக்கிற இயக்குனர்கள் வர்றவங்கெல்லாம் ஒரு தயாரிப்பாளருக்கு தாங்க முடியாத தோல்வியை கொடுத்துட்றாங்க. தாங்கக்கூடிய தோல்வியை கொடுத்தா கூட ஒத்துக்கலாம், தாங்க முடியாத தோல்வியை கொடுக்கறதுனால இன்றைக்கு தயாரிப்பாளர்கள்ங்கிறாங்க அந்த இனமே இல்லாமல் போய் கதைகளோடு படைப்பாளிகள் திரியிறாங்க. நல்ல படைப்புகள் நிறைய வெளியே இருக்கு, இயக்குநர்கள் இருக்காங்க, அவங்களுக்கான தயாரிப்பாளர்கள் இல்லை என்பதுதான் இன்றைக்கு திரையுலகத்தில் இருக்கிற அவலமாக இருக்கு.
ஸோ ajithுடைய vidamuyarchi நிஜமாலே வந்து டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு vidamuyarchiயாக தான் போயிட்டு இருந்தது. அவ்வளோ ஒரு லாங்கான ஒரு ஷூட் எடுத்து ஃபைனலி இப்போ வந்து ரிலீஸ் ஆகுது.
என்னை பொறுத்தளவே vidamuyarchi இவ்வளவு காலம் இழுத்தடிப்பதே கூட மக்கள் மனசில் ஆறி போயிடும். அதாவது சினிமா அரசியல் எதுவாக இருந்தாலும் ஒரு பரபரப்பு தானே,
அந்த அப்படி சுட சுட எடுத்து அப்படி சொல்ல.
சுட சுட எடுத்து கொடுக்குறது தானே. அப்போ vidamuyarchi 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 vidamuyarchiனா ஒரு சலிப்புத்தன்மை வந்துடும். அதனால் ajith அல்லது அந்த படத்தை எடுக்கிற தயாரிப்பாளர்கள் உடனடியாக அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டா தெரிஞ்சிடும், நிச்சயமாக வெற்றி படமாக அமையும். அதில் ஒன்றும் நம்ம மாற்று கருத்து வைக்கலை. ajithுக்கான ரசிகர்கள் உலகம் முழுவதும் அவருக்கு இருக்கிற ரசிகர்கள், அது ஒரு பெரிய வெற்றி படமாக அமையணும்னு தான் நம்மளும் நினைக்கிறோம். ஆனால் அதுக்காக இன்னும் அஞ்சு வருஷம் தள்ளி அது நம்ம படம் எப்போ வருங்கிறதே vidamuyarchiயாக மாறி இருக்கக்கூடாது.
ஸோ ஒரு திரைத்துறையில இருக்கிறவராகவும் வந்து சினிமாவை பத்தி நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமாம், நன்றிங்கம்மா.
அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.